ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி கூனஞ்சேரி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து திருவைக்காவூர் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவைக்காவூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசத்துக்கு முன்னால் இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூனஞ்சேரியில் அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். அதே மாதிரி பாபநாசத்திலிருந்து புள்ளம்பூதங்குடி வரக்கூடிய மினி பேருந்தில் பயணம் செய்தும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூனஞ்சேரியில் அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். மாற்றுத்திறனாளிகள் தங்கள் உடலில் ஏற்படக்கூடிய குறைகள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வாத நோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். நரம்பு தளர்ச்சி நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இங்கே வந்து வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்பட்ட உடலில் ஏற்படக்கூடிய குறைகளை வந்து நிவர்த்தி செய்துக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், கைலாசநாதர் சாமி திருக்கோயில் மாற்றுத்திறனாளிகளோட குறை தீர்க்கும் தலம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பதாகை வைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்துக்கு எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட வீடு வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அஷ்டவக்ர மகரிஷி பிரதிஷ்டை செய்த அஷ்ட பைரவ சிவலிங்கம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். அஷ்டவக்ர மகரிஷி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கைலாசநாதரை வழிபாடு செய்து பின்புறம் வந்து அஷ்ட பைரவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து தன் உடலில் ஏற்படக்கூடிய அந்த உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நீக்கி கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால மாற்றுத்திறனாளிகள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தங்களோட உடலில் ஏற்படக்கூடிய குறைகள்லாம் நீங்கும். ஆலயத்தோட முகப்பில் வந்து இரண்டு விநாயகர் அருள் பாலிக்கிறாங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளாரையும் விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. உள்ளார இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் விநாயகரை வேண்டிக்கிறோம். அடுத்ததாக முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாரு. முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துக்கிறோம். நம்ம ஆலயம் வந்திருந்த அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அஷ்டவக்ர மகரிஷி பிரதிஷ்டை செய்த அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் நடைபெற்று அர்ச்சனை செய்கிறதுக்காக வந்து எட்டு வகையான பூக்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு இந்த மாதிரி வந்து எட்டு வகையான பூக்களால் வந்து அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்து விபூதி கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது மாற்றுத்திறனாளிகளோட குறைகள்லாம் நீங்கும். அது எல்லா வரலாறையுமே ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வரும்போது பார்க்கலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கைலாசநாதர். கைலாசநாதர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அஷ்டவக்ர மகரிஷி தரிசனம் செய்த இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. ராமர் தோன்றதுக்கு முன்னாடியே அஷ்டவக்ர மகரிஷி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கைலாசநாதரை வழிபாடு செய்து ஆலயத்தோட பிரகாரங்களில் இருக்கக்கூடிய அஷ்ட பைரவலிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து கைலாசநாதரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட தல வரலாறு என்ன, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம வந்து பார்த்துடலாம். தானவ மகரிஷி தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி சிவபெருமானை குறித்து கடும் தவம் பண்ணுறாரு. அவரோட தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் தானவ மகரிஷிக்கு காட்சியளிக்கிறாரு. உனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா பத்து ஏழை சிறுவர்களுக்கு வேத பாடங்களை வந்து இலவசமாக உபதேசம் செய்து வருவாய், உரிய காலம் வரும் பொழுது உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரம் வழங்குறாரு. சிவபெருமான் கூறியதற்கிணங்க பத்து ஏழை சிறுவர்களுக்கு தானவ மகரிஷி இலவசமாக வேத பாடங்களை வந்து தினமும் வந்து பாராயணம் செய்துட்டு இருக்காரு. இதன் விளைவாக தானவ மகரிஷியோட மனைவி வந்து உரிய காலம் வரும் பொழுது கர்ப்பவதி ஆகிறாங்க. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது தானவ மகரிஷி தன்னோட சீடர்களுக்கு வந்து பாடம் நடத்துறது வந்து அந்த கருவிலிருந்தே அவரோட மகனும் வந்து அந்த பாடத்தெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காரு. எப்படி பிரகலாதர் வந்து கருவிலிருந்தே நாரத மகரிஷி தன்னோட தாயான லீலாவதிக்கு உபதேசம் செய்த நல்ல கருத்துக்களை வந்து கருவிலிருந்தே கேட்டுக்கொண்டாரோ அதே மாதிரி தானவ மகரிஷியோட மகனும் வந்து கருவிலிருந்தே தன்னோட தந்தை நடத்தக்கூடிய பாடங்கள்லாம் வந்து உற்று கவனித்துட்டு வர்றாரு. ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா தானவ மகரிஷி தொடர்ந்து தன்னோட சீடர்களுக்கு வந்து பாடம் நடத்திக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கூட ஓய்வே கொடுக்கல. இதனால் பார்த்தோம் அப்படின்னா அவரோட சீடர்களில் ஒருத்தர் வந்து அவர் பாடம் நடத்திட்டு இருக்கும்போதே தூங்கிடுறாரு. இதனால் சினம் கொண்ட தானவ மகரிஷி அந்த சீடரை வந்து அடிக்க முற்படும் பொழுது தன்னோட தாயோட கருவிலிருந்து அந்த குழந்தையை வந்து, அப்பா அவரை அடிக்காதீங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் தான் பாடம் சொல்லி கொடுத்துட்ருப்பீங்க, காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீங்கள் பாடம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவன் அந்த மாதிரி தான் தூங்குவான், அந்த மாதிரி வந்து அவனை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சினம் கொண்ட தானவ மகரிஷி அசரீரி வந்த அந்த குரலை பார்த்து, எனக்கே வந்து நீ வந்து உபதேசம் செய்கிறாயா, என்னையே வந்து கேள்வி கேட்குறாயா அப்படின்னு சொல்லி பிடி சாபம் அப்படின்னு என்னையே கேள்வி கேட்டதுனால கேள்விக்குறி போல் உன்னோட உடம்பு வந்து எட்டு வகையான கோணல்களோடு பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி தன்னோட மகனுக்கு வந்து தானவ மகரிஷி வந்து சாபம் வழங்கிடுறாரு. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல சவுந்தரநாயகி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. சவுந்தரநாயகி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சாமி அம்பாள் இருவரும் இந்த தலத்தில் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாமி சவுந்தரநாயகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து இரண்டு அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சவுந்தரநாயகி அன்னை வந்து கிழக்கு நோக்கியும் பார்வதி அன்னை வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது அன்னையாக அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பார்வதி அன்னை வந்து பார்த்தோம் அப்படின்னா தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. இரண்டாவதாக அருள் பாலிக்கக்கூடிய பார்வதி அன்னையை நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
நம்ம சென்றிருந்த அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முறையில் அபிஷேகங்கள்லாம் நடைபெற்றது. அந்த அபிஷேக ஆராதனைகளை வந்து தரிசனம் செய்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த ஆலயத்தோட தல வரலாறு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து அந்த தல வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். தானவ மகரிஷி தன்னோட மகனுக்கு வந்து சாபம் வழங்கியது பிறகு ஜனக மகாராஜா ஆளக்கூடிய நாட்டிற்கு செல்றாரு. அங்கே இருக்கக்கூடிய வந்தி அப்படிங்கிற புலவரோடு வாதம் பண்ணுறாரு. அந்த வாதத்தில் வந்து அவர் வந்து தோற்று போயிடுறாரு. தன்னிடம் வாதம் செய்து தோற்று போன அனைவரையும் வந்து கங்கையில் வந்து மூழ்க செய்கிறதே வந்து வந்தி வந்து தன்னோட முதன்மையான கடமையாக கொண்டு காணப்படுறாரு. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வந்தி அப்படிங்கிறது வர்ணனோட மகனாக காணப்படுறாரு. வர்ண லோகத்தில் வர்ணன் வந்து நடத்தக்கூடிய அந்த யாகத்தில் வந்து அவர்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக சான்றோர்கள் வந்து தேவைப்படுறாங்க. அந்த சான்றோர்களை வந்து தனக்கு அளிக்கக்கூடிய பணியை வந்து வந்தி அப்படிங்கிற தன்னோட மகனுக்கு வந்து வர்ணன் வழங்கியிருக்காரு. அதனால தான் வந்து அந்த சான்றோர்களிடம் வந்து போட்டி போட்டு தன்னிடம் தோற்ற சான்றோர்களை கங்கையில் அமுத்தி தன்னோட தந்தை நடத்தக்கூடிய யாகத்தில் வந்து உதவி செய்கிறதுக்காக வருணலோகம் வந்து அனுப்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் வந்து தானவ மகரிஷியும் வந்து வந்தியிடம் தோற்று அவரால் வந்து கங்கையில் மூழ்கடிக்கப்பட்டு வருணலோகத்துக்கு வந்து சென்றாரு. சில மாதங்கள் ஆன பிறகு தானவ மகரிஷிக்கு குழந்தை பிறகுது. குழந்தை வந்து பிறக்கும் பொழுது சிவமந்திரங்களை வந்து ஓதியவாறு வேத மந்திரங்களை ஓதியவாறே வந்து பிறக்குது. கொஞ்ச காலம் ஆன பிறகு குழந்தை வளர்ந்த பிறகு தன்னோட தந்தை எங்கே என்று தன்னோட தாயிடம் கேட்குது. தன்னோட தாய் வந்து நடந்ததை வந்து தன் மகனான அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறுறாரு. அதன் பிறகு ஜனக மகாராஜா ஆண்டு கொண்டிருக்கிற பகுதிக்கு அஷ்டவக்ர மகரிஷி குழந்தை ரூபத்தில் வந்து செல்றாரு. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வந்தி வந்து மிகப்பெரிய யாகசாலையை வந்து அமைத்து யாக வேள்விகள்லாம் நடத்திட்டு இருக்காரு. கூன் விழுந்த தேகத்தோடு எட்டு விதமான கோணல்களோடு ஒரு சிறுவன் வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ஏளனமாக வந்து பார்க்குறாங்க. மேலும் வந்து கூனான நீ வந்து எங்களோட பண்டிதரை வந்து வாதம் செய்ய வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அதற்கு அந்த சிறுவன் சொல்கிறாரு, உங்களோட பண்டிதர் வந்து என்ன மாதிரி நாணம் உள்ளவரோட வந்து வாதிட்டதே இல்லை, எங்கே அவரை வந்து என்கிட்ட வாதிட சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்தியும் வந்து இவரோட வந்து வாதம் செய்கிறதுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கவே வாதம் வந்து பல நாட்கள் வந்து நடைபெறுது. இறுதியாக பார்த்தோம் அப்படின்னா வந்தி வந்து படுதோல்வி அடைஞ்சிடுறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அஷ்டவக்ர மகரிஷி வந்தியை வந்து கங்கையில் வந்து மூழ்க வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்பொழுது தான் செய்த தவறை வந்து மன்னிக்குமாறு வேண்டுகிறாரு. என்னால் வந்து கங்கையில் மூழ்கடிக்கப்பட்ட அனைவரையும் வந்து உயிரோடு நான் வந்து பூலோகத்துக்கு வந்து திருப்பி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா அஷ்டவக்ர மகரிஷியோட தந்தையும் வந்து கைலாயத்திலிருந்து பூலோகம் வந்ததாக வந்து சொல்லப்படுது. இதுவே இந்த ஆலயத்தோட தல வரலாறாக வந்து காணப்படுது. சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நீங்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இயலாமை, உடல் ஊனம், கடுமையான நோய் பிணியின் காரணமாக வந்து சரியாக செயல்பட முடியாமல் தவிர்க்கிறது, தோல் நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், மன தைரியமின்றி காணக்கூடியவர்கள், மன தைரியமின்மையால் வந்து ஒரு பணியை வந்து சிறப்பாக செய்ய முடியாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள், சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தின்படி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்து அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் மற்றும் விபூதியால் வந்து அபிஷேகம் செய்து நல்லெண்ணெய் மற்றும் விபூதியை வந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து தடவி வர உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு வந்து தேன் அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்ட தேனை வந்து பருகி வர சரியாக பேச முடியாத குழந்தைகளுக்கு வந்து வாய்ப்பேச்சு வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சில குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா திக்கி திக்கி பேசுவாங்க, அல்லது வந்து ஐந்து வயது ஆறு வயது ஆகியுமே பார்த்தோம் அப்படின்னா அவங்களால வந்து சரியாக பேச முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ள குழந்தைகளை இந்த தலத்துக்கு அழைத்து வந்து அஷ்டவக்ர மகரிஷி பிரதிஷ்டை செய்த இந்த பைரவ லிங்கங்களுக்கு வந்து தேன் அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்ட தேனை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க வந்து நல்லா பேசக்கூடிய நிலை வந்து ஏற்படும். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், வாத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள், அதாவது வந்து விபத்தில் வந்து ஏதாவது வந்து அங்க குறைபாடானவர்களும், பிறவியிலே வந்து உடல் வந்து கோணலாக பிறந்தவர்களும், கூணாக பிறந்தவர்களும் தேய்பிறை அஷ்டமியில் வந்து இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களோட உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன தைரியம் மற்றும் மனோ வைராக்கியம் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து காணப்படும். குடும்பத்தை வந்து நடத்துறதுக்கு தேவையான மன வைராக்கியம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, ஆனால் சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா மன தைரியம் இல்லாமல் வந்து தவிப்பாங்க. அந்த மாதிரி அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன தைரியம் மற்றும் மன வைராக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கும். இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். பொதுவாக வந்து பைரவர் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி அருள் பாலிப்பார். இந்த தலத்தில் வந்து பைரவர் வந்து தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வந்து தரிசனம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களை தரிசனம் செய்யும் பொழுது கிடைக்கும். திருவண்ணாமலைக்கு வந்து நம்ம கிரிவலம் செல்லும் பொழுது எட்டு சிவலிங்கங்களை வந்து தரிசனம் பண்ணுவோம். நம்மளோட உடலில் வந்து வலு இழந்து நம்மளால் வந்து கிரிவலம் செல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் சுவாமிமலை அருகில் இருக்கக்கூடிய இந்த கூனஞ்சேரியில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களை வழிபாடு செய்யும் பொழுது திருவண்ணாமலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அஷ்ட லிங்கங்களை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இந்திரர், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரர், ஈசானியர் ஆகிய எட்டு திக்கு பாலகர்களும் அனுதினமும் சூட்சம உருவத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அஷ்ட பைரவ லிங்கங்களை வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. உடலில் உள்ள குறைபாடுகள் நீங்கள் அஷ்டவக்ர மகரிஷி பிரதிஷ்டை செய்த அஷ்ட பைரவ லிங்கங்களை வந்து தொடர்ந்து பதினோரு தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து வழிபாடு செய்யணும். அது எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். முதல் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு விநாயகரை வந்து வழிபாடு செய்யணும். இரண்டாவது தேய்பிறை அஷ்டமிக்கு கைலாசநாதரை வழிபாடு செய்யணும். மூணாவது தேய்பிறை அஷ்டமி முதல் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களை வந்து வழிபடணும். அஷ்டலிங்கங்களை வழிபாடு செய்த பிறகு கடைசியாக வரக்கூடிய பதினொன்றாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பார்வதியை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளும் நீங்கும். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் நம்மளால் வந்து இந்த மாதிரி கலந்து கொள்ள இயலவில்லை அப்படின்னா இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவரை நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதினோரு தேய்பிறை அஷ்டமி பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரிடம் தெரிவித்தீங்கன்னா அவர் வந்து அந்த பூஜைகளை வந்து சிறப்பாக வந்து செய்து பிரசாதங்களை வந்து உங்களுக்கு வந்து அனுப்புவார்.
இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் மற்றும் அஷ்ட பைரவ லிங்கங்களுக்கு நடைபெற்ற அபிஷேகத்தெல்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். உடல் சம்மந்தப்பட்ட குறைபாடால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், ஸ்கின் அலர்ஜி மற்றும் ஸ்கின் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.